தமிழர் என்று நீங்கள் யாரை வரையறைப்படுத்துவீர்கள்? தமிழ் பேசுபவர்களா, தமிழ்நாட்டில் இருப்பவர்களா?
விஷயம் யார் தமிழர் அப்படிங்கிறது குறித்து 4 விஷயங்களை முன் வச்சிருக்க.
யாரை தமிழன்னு சொல்ற?
யார் தமிழர்?
தமிழர் யார் அப்படின்னு நான் கேட்கிறேன்.
தமிழர்கள் அல்லாதவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. தமிழர்கள் அல்லாதவர்கள் எப்படி முடிவுக்கு வந்தீங்க நீங்க?
தமிழகத்துல யாரையெல்லாம் தமிழர் அப்படின்னு நீங்க வரையறை செய்வீங்க?
தமிழர் என்று நீங்கள் யாரை வரையறைப்படுத்துவீர்கள்?
தமிழர்கள் இவர்கள் தான் அப்படின்ற சர்டிபிகேட்டை கொடுக்கிறது திரு சீமான் தானே.
உங்களை பொறுத்த அளவுக்கு தமிழர் அப்படின்னா எப்படி அதை நீங்க விவரிக்கிறீங்க?
இல்ல, இப்போ நாம் தமிழர் அப்படிங்கறத நீங்க முன்மொழிகிறீங்க. இப்ப கேள்வி என்னன்னா, யார் தமிழர் அப்படிங்கறதுல இப்ப நிறைய கேள்விகள் வருது.
தமிழர் யார் என்பதற்கான வரையறை என்ன?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அது நகரத்துக்கு போன உடனே நம்ம என்ன செய்யறோம்னா, நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு, அடுத்த தலைமுறைக்கு நம்மளே வீட்டுல தெலுங்குல பேசாம தமிழ்ல பேசுறோம். அது நிச்சயமாக மாற்றப்பட வேண்டிய நிச்சயம் உங்கள் மனதிலே கொள்ள வேண்டும் என்பது. அதனாலதான் கலாச்சாரம் மாறுது.
தமிழ்நாட்டில் 40% விழுக்காடு தெலுங்கு பேசும் மக்கள் வாழ்ந்து வரும் சூழ்நிலையில் இங்கே தெலுங்கை எங்களுக்கு படிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. இரண்டாவது விருப்ப பாடமாக தெலுங்கை பள்ளி கல்வித்துறையில் கொண்டு வந்து அனைவருக்கும் தெலுங்கை படிக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.
திராவிடர் திருநாள் பொங்கல் விழா என்பதாகும். திராவிடர் தமிழர் திருநாள் என்பதா இப்போது போட்டி. திராவிடர் என்று சொன்னால் அதிலே தமிழர் அடங்கி இருக்கிறது என்பதுதான் அடையாளம்.
தெலுங்கனும் கன்னடனும் மலையாளியும் தன்னை திராவிடன் என்று சொல்லிக் கொள்ளவில்லைங்கிறார். உண்மைதான், சொல்லிக்கொள்ள மாட்டார்கள்.
திராவிடம் என்பது நீங்க சொன்ன மாதிரி தென்னகத்தில் இருக்கும் 6 மாநிலங்களை மட்டும் சார்ந்தது அன்று. திராவிடம் நாடு தழுவியது.
நீங்க பார்க்கக்கூடிய இந்த முகங்கள் திராவிட முகங்களா, தமிழ் முகங்களா?
ஆந்த்ரோபாலஜிக்கலி ஸ்பீக்கிங் திராவிட முகங்கள், மொழி வடிவத்தில் பார்த்தால் தமிழ் முகங்கள். ஆந்த்ரோபாலஜிக்கலி ஸ்பீக்கிங் நீங்க வந்து திராவிட முகம் வடநாட்டிலிருந்து வந்தவர், மொழிப்படி பார்த்தால் தமிழர்.
தமிழன் என்று சொன்னால் பார்ப்பானும் தமிழன் ஆகி விடுகிறானே. அதே திராவிடம் என்று சொல்லுங்கள், பார்ப்பான் உள்ளே நுழைய முடிகிறதா என்று அப்போது பாருங்கள்.
அதனால்தான் திராவிடம் என்பது ஆரிய உருவாக்கம், சமஸ்கிருத உருவாக்கம்.
தெலுங்கர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழ்நாட்டுல தெலுங்கர் இல்லைன்னா ஒன்னும் நடக்காதுங்கோ. கோயம்புத்தூர்ல நாய்க்கமார் இல்லைன்னா கோயம்புத்தூரே கிடையாது. அடிமையா இருந்தது போதும், ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுங்கள்.
తెలుగులో మాట్లాడండి, ఒకటి తమిళ్లో మాట్లాడేమో, లేదంటే ఇంగ్లాండ్లోనే పుట్టిన మరి ఇంగ్లీష్లో మాట్లాడేమో. ఇంగ్లీష్ అనేది ఒక మొళిండా, అది అరివు కాదుండా. దయచేసి அரசியல் వద్దంటే చెప్పద్దండా. அரசியல் లేదంటే మన ఇనాన్ని అழிచేస్తారు. మీరు ఏకచిలక అవసరాలు ఉండండా. ఆడ ఉండి వచ్చిన కమ్మాళ్ళదా ఈ తమిళనాటిని నిర్మాణం చేసి తమిళే నేడు ఇంత వళందిన దానికి మన தெலுங்கర్లదా కారణం. இளைஞர்கள் அரசியலுக்கு రావాలా.
மிக పెద్ద మాట్రం కట్టాయం కొనికిండ్రా వాళ్ళ அரசியல் వద్ద ఓరు அரசியல் మాట్లాడద్దండ చెప్పద్దండ మన బిడలు రావాలా.
திராவிட இயக்கங்களே அழிஞ்சு போயிடுச்சுன்னு சில பேர் பேச புறப்பட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் விட மாட்டோம். இது பெரியார் பூமி, அண்ணாவின் பூமி. இங்க திராவிட இயக்கம் தான் இந்த மண்ணுல. நான் திமுக அண்ணா திமுக காரங்களுக்கு சொல்றேன், உங்க சண்டையை வச்சுக்கிடுங்க, எலெக்ஷனை எடுத்து போட்டி போடுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தோக்கடிக்க முயற்சி பண்ணுங்க. திராவிட இயக்கத்துக்கு 50 வருஷம் உழைச்சவங்கிற முறையில சொல்றேன், நீங்க வந்து எலெக்ஷன்ல சண்டை போடுங்க, மற்ற விஷயங்களை ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிங்க. ஆனால் இந்த திராவிட இயக்கத்துல எம்ஜிஆர் ஒன்னா இருந்தார், கலைஞர் ஒன்னா இருந்தார், அண்ணா இருக்கும்போது மறந்துடாதீங்க. திராவிட இயக்கத்தை அழிச்சு போடலாம்னு நினைச்சிட்டு சந்தடி சாக்களை சில பேர் திராவிட இயக்கத்துக்கு ஒண்ணும் கிடையாதுன்னு தேசிய உணர்வாளர்கள் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு கொஞ்சம் பேர் கிளம்பி இருக்காங்க. தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு கொஞ்சம் பேர் கிளம்பி இருக்காங்க. இத மனசுல வச்சுக்கிட்டு மத்த சண்டையா எலெக்ஷன்ல வச்சுக்கிடுங்க. இது பொது எதிரி, நம்ம கால் உண்ண விடக்கூடாது. இந்த மனப்பான்மையை ரெண்டு கட்சியில் உள்ள தொண்டர்களும் தலகர்த்தர்களும் யோசிங்க, ரெண்டு கட்சி தலைமை யோசிங்க.
போலி தமிழ் தேசியம் என்ற பெயரில் தெலுங்கு மக்களுக்கு எதிராக வன்மத்தை விதைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் துரைமுருகன் ஆகிய இருவரையும் தமிழக அரசு உடனே கைது செய்ய வேண்டும் என்றும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் நான் ஏற்கனவே திருவாளர்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தை கோரியிருக்கிறேன். தமிழர் நிலத்தில் தெலுங்கர் ஆளுமைகளை அவர்களின் சிலைகளை நிறுவக்கூடாது என்று கூறுகிறார் செந்தில் மல்லர். தமிழர் நிலம் என்று உங்களுக்கு யார் சொன்னது? தமிழ்நாடு என்று பெயர் வைத்துவிட்டால் இது தமிழர் நிலமா இது? நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தால் மெட்ராஸ் பிரசிடென்சியை எங்களிடமே ஒப்படைக்க கோரி நாங்கள் குரல் உயர்த்த வேண்டிய நிலைமை வரும்.
நாயக்கர் சேனாவோட மாநில செயலாளர் ஜெகதீசன் பேசுகிறேன். தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு போலி தமிழகத்தை துண்டாட நினைக்கும் போலி தமிழ் தேசியவாதிகளுக்கு ஒரு கடுமையான கண்டனத்தையும் எச்சரிக்கையும் பதிவு செய்கிறோம். விஜய் வேந்தன் பாஞ்சாலங்குறிச்சியின் மாமன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் சிலையை உடைப்போம், தெலுங்கு மன்னர்களின் கோட்டைகளை அகற்றுவோம், மாமன்னர் திருமலை நாயக்கர் மகாலை இடிப்போம் என்று மார்தட்டி கொண்டு அலையும் போலி தமிழ் தேசியவாதிகளுக்கு என்னுடைய கடுமையான கண்டனத்தையும் எச்சரிக்கையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாயக்கர் சேனாவின் சார்பாக நீங்கள் தாங்களாகவேவும் அடக்கிக் கொள்ளவில்லை என்றால் தெலுங்கு சமுதாய மக்களால் அடக்கப்படுவீர்கள். இது உங்களுக்கு கடுமையான எச்சரிக்கை, இறுதி எச்சரிக்கைன்னு வச்சுக்கோங்க. இதோட நீங்க அடக்கலைன்னா இதுக்கு இனிமேல் வந்து அடக்கப்படுவீர்கள். நீங்க நாயக்கர் சேனா எந்த அளவுக்கும், எங்கள் நாயக்கர் சேனா அமைப்பு எந்த அளவுக்கும் உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு தயாரா இருக்குன்னு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஆனால் ஒன்று மட்டும் உறுதிங்க, தர்மம் தாங்க ஜெயிக்கும், நியாயம் தாங்க ஜெயிக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக ஜெயிக்கும். புழுக்கம் ஏற்பட்டால் மழை பெய்கிற மாதிரி ரொம்ப நெருக்கடி ஏற்பட்டால் இந்த தகுதியான மனிதர்கள் ஆட்டோமேட்டிக்காக உள்ள கொண்டாந்து சேர்த்துரும்.
அங்க ஒருத்தன் கிளம்பி வருவான், அடிபட்டு நொந்து நூலாய், அவன் லீடரா மாறுவான்.
அப்ப என்கிட்ட கேள்வி கேட்டி இல்ல அயோக்கிய நாய்களா, யாரெல்லாம் தமிழன் கேள்வி கேட்டியாடா அயோக்கிய நாயே, நீ பதில் சொல்ற. யாரெல்லாம் தமிழன்னு தெரியாம உன்னை தமிழ்நாட்டுல வாழ விட்டது தப்புடா, வாழ விட்டது தப்பு இல்ல. நீ சொல்லிட்டு தெரியடா அயோக்கிய பயலா, ஒருத்தனும் சொல்லியடா நான் தமிழன்னு சொல்லலையே, சொல்லல. அப்ப 40 விழுக்காடு நாங்க இருக்கோம், எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் கேட்கிற, அது எந்த வாயிடா, எந்த வாய்? தொலைச்சு பெறுவேன் அயோக்கிய பயல்களா. మీరు ఏమి చెప్తున్నారో, అధికారం ఇస్తున్నారో, ఈయన అழிஞ்சினாரோ, அதெல்லாம் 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 ஒருத்தனும் கேட்கல. அன்னைக்கு என்னை கேட்டான் பாருங்க, எல்லாரும் தமிழர் ஆயிட்டாங்க, நீங்க இப்படி இனவெறியை தூண்டலாமான்னு. அப்ப நாங்க 40 விழுக்காடு இருக்கிறோம், எங்களுக்கு எங்களுடைய பாடத்தை படிக்க வாய்ப்பு தர வேண்டும், எங்களுக்கு இடஒதுக்கீடு. அவன்லாம் யாரு? அவன்லாம் யாரு? எல்லாருமே தமிழராகிவிட்ட பிறகு தமிழ் புத்தாண்டு பொங்கலுக்கு மட்டும் விடுமுறை விட்டால் போதும் இல்லையா? அப்புறம் அதுக்கு உகாதி, அப்புறம் அதுக்கு ஏகாதி, ஆந்திர வருட பிறப்புக்கு, தெலுங்கு வருட பிறப்புக்கு, கன்னட வருட பிறப்புக்கு, ஓணத்துக்கு, அதுக்கெல்லாம் எதுக்கு விடுமுறை? சரி, விடுமுறை விட்டா சரி. என்னுடைய தேசிய பண்டிகையான பொங்கலுக்கு கர்நாடகால, ஆந்திரால, கேரளால பேசி கேட்டு விடுமுறை வாங்கி கொடுத்தியா? பொது விடுமுறை? கர்நாடகால 1.5 கோடி 1.25 கோடி தமிழ நாங்க இருக்கமே, எங்களுக்கு பொது விடுமுறை வாங்கி கொடுத்தியா? குருநானக்கு பிறந்ததுக்கு விடுமுறை விட்டா, மகாவீர் ஜெயந்திக்கு விடுமுறை விட்டா, எங்கள் மூதாதை தமிழ் மறையோன் வள்ளுவ பெருந்தகைக்கு எந்த மாநிலத்தாவது பொது விடுமுறை வாங்கி கொடுத்தியா? என்ன சமூக நீதி பேசிட்டு அலையிற நீ? நான் தொடங்கினதுக்கே பயப்படுற. நீ பொறுத்திருந்து பாரு, இப்பவே என்னை கண்டு அஞ்சுற. இன்னும் 5 ஆண்டுகளில் என்னிடத்தில் நீ கெஞ்சுவ, கெஞ்சுவன். பார்த்துக்கிட்டே இரு, நடக்குதா இல்லையா? தெய்வ திருமகன் எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் சொல்றாரு, ஆரியம் திராவிடம் என்பது வெவ்வேறு அல்ல, வெவ்வேறு அல்ல. ஒரு நாள் எப்படி சொல்றாரு? ஒரு நாள் கை குலுக்கி கட்டி பிடிச்சு சங்கமிப்பார்கள் என்று சொல்றார். எப்ப சங்கமிச்சாங்க? ஒருத்தன் வந்தான், பிரபாகரன் கையிலிருந்து ஒருத்தன் பிடிச்சு இப்படி விரல் பிடிச்சு வந்தான். என்ன பண்ணான் பார்த்தான், சாதி மதங்கள் எங்களை பிளந்து பிரித்திருக்கு, சாதி மதமும் இடை வந்தது, இது என் அடையாளம் அல்ல. 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தொல்குடி சமூகத்தின் பிள்ளை நான், என் அடையாளம் நான் தமிழன் என்பது, அதனால் நாங்கள் தமிழர்கள் என்று சொன்னேன். ஒரு உண்மையை சொன்னேன், 2 பேரும் ஏத்துட்டான். ஆ பாசிசம், ஆ சாவனிசம், ஆ இனவெறி. அப்ப நீங்க ஆரியர் திராவிடர்னு பேசுனா என்ன சிறங்கு சொரியா? அது இனவெறி இல்லையா?
இங்க ஒரு ஐயா இருக்காரு, ஒரு ஐயா மாடு வளர்த்துக்கிட்டு ஒரு ஐயா. அவரு நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் எந்த லேபிளில் தமிழர்கள் டெஸ்ட் எடுக்கிறீர்கள், என்ன இது கூட தெரியாம இருக்கிறீங்க? நீங்க ஆரியர் திராவிடர் எந்த லேபிள டெஸ்ட் எடுத்து வெளியில வந்தீங்களோ, நீங்க இப்படி போகும்போது நாங்க உள்ள போனோம். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பும். தீங்குறு பகைவர் இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். அறிவார்ந்த தமிழ் இளம் தலைமுறையினர் நுட்பமாக சிந்திக்க வேண்டும். தாய் மொழியிலிருந்து தமிழர்களை வெளியேற்றுவது, அவர்களின் வரலாற்றில் இருந்து அவர்களை வெளியேற்றுவது, அவர்களின் வழிபாட்டில் இருந்து அவர்களை வெளியேற்றுவது, இதெல்லாம் மிக நுட்பக்கூறு அரசியல். கல்வி நிலையங்களில் இருந்து உன்னுடைய தாய்மொழியை வெளியேற்றுவது, வழக்காடு மன்றங்களில் இருந்து உன் தாய்மொழியை வெளியேற்றுவது, கடைசியாக உன் தாய் நிலத்தில் இருந்து உன்னை அடித்து விரட்டி அகதியாக அகற்றுவது, இதுதான் நடக்க போகிறது. என் முப்பாட்டன் முருகன் மேல சத்தியமா சொல்ற, இது நடக்கும். இன்னும் உனக்கு சந்தேகம் என்ன, என் தலைவன் பிரபாகரன் மீது ஆணையிட்டு சொல்ற, இது நடக்கும். நீ எழுதி வச்சுக்க. அதுக்குள்ள எச்சரிச்சு என்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துக்க, இல்லைன்னா செத்து சுடுகாடாயிருவேன். நீ கொடுத்துரு. இடது கையில வாலு, வலது கையில வேலு.
ஏய், நம்ம அப்பத்தாவுக்கு சிலை எங்க இருக்குன்னு பாரு. அரண்மனை வாசல்ல அரை ஆளாக்கு தள்ளி இவ்வளவு வச்சிருக்கான். ஏறி மாலை போட படிக்கட்டு இல்ல, நுட்பமா கவனிச்சுக்க நீ. ஆனால் ஒவ்வொருத்தனுக்கு இந்த நாட்டுல எவ்வளவு பெரிய சிலைகள் தெருவுக்கு தெரு இருக்குன்னு பாத்துக்க. நம்மள நத்தி நக்கி பிழைக்க வந்த நாய்களுக்கெல்லாம் விண்ணை தொடுகிற உயரத்திற்கு சிலை, மண்டபம், நினைவிடம். நம்ம அப்பத்தாவை அடக்கம் பண்ண இடம் இங்க சிவகங்கையில இருக்குன்னு பல பேருக்கு தெரியாது. போய் பாரு, கோழி கூடு கூட கொஞ்சம் பெருசா இருக்கும். எவ்வளவு தூரம் நம்மளை சரிச்சு வீழ்த்திட்டான் பாத்துக்க.
தெற்காசிய பிராந்தியம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த தொல்குடி சமூகம், இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த நாகர்கள் என்ற தமிழ் மூத்த குடி இன்றைக்கு கொஞ்சோண்டு நிலத்தில் காலோரத்தில் முடங்கி கிடக்கிறோம். இந்த தாய் நிலத்திலையும் நிலத்தை இழந்துவிட்டு நிலமற்ற கூலிகளாக வளத்தை இழந்து இனம் அழிந்து போகிற நிலைமையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த சூழலிலிருந்து நாம் மீள்வது எழுவது என்பது எங்கள் கையில் இல்லை, எங்கள் பேச்சை உற்று நோக்குகிற ஒவ்வொரு தமிழ் பிள்ளையினும் கையிலும் இருக்கிறது.
தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் தான் மாமனிதன்.
களத்தில் இறங்குடா.